வீட்டில் நித்ய கல்யாணி செடி இருந்தால் தவறாமல் இந்த பதிவை பார்க்கவும்.
இது அதிகமாக பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுல தான் வளரும். இறந்த மனிதனோட கல்லறைகளுக்கு அருகே வளரக்கூடிய செடி. உயிருள்ள மனிதனுக்கு இது ஒரு குறியீடாக இருக்கு. இந்த செடியோட மகத்துவத்தை தெரிஞ்சா அவனோட வாழ்நாள் நன்றாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதற்கு அர்த்தம். நித்தியம் என்றால் தினமும்னு பொருள். கல்யாணி அப்படின்னா மங்களத்தை குறிக்கும். நித்திய கல்யாணி அப்படின்னா தினமும் மங்களகரமான காரியங்களை இந்த செடியை வீட்டில் வச்சிருந்தா நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டுள்ளது. நமது வீட்டில் செல்வத்தை கொடுக்கும் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வைக்கணும் அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடியை வளர்க்கலாம், நல்ல யோகம் கிடைக்கும். நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா சுத்தமான பிராணவாயுவை சுவாசிக்கலாம். ஏன்னா இந்த செடி வந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வந்து வெளியிடும். சில கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலர் இன்னும் வீட்டில் வளர்ப்பாங்க. அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறவங்க வளர்க்க முடியலேன்னு கவலைப்படாதீங்க. இதை பால்கனியில தொட்டியில கூட வளர்க்கலாம். சில செடி மரங்களை வீட்டிற்குள் வளர்ப்பதால நல்ல சகுனத்தை கொடுக்காது, எதிர்மறை அதிர்வுகளை ஏற்படுத்தும். ஆனா இந்த நித்திய கல்யாணி செடி நேர்மறை அதிர்வுகளை வந்து வீட்டுக்குள்ள ஈர்த்து கொண்டு வரும். அந்த வகையில இந்த நித்திய கல்யாணி செடியை நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகளை நம்ம பார்க்க முடியும். இந்த செடியை வந்து விதை போட்டு உரம் போட்டு அப்படிலாம் வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு செடி வச்சிங்கனாவே போதும். அதை தொடர்ந்து பல செடிகள் வந்து வீட்டில் இடம் இருந்தது அப்படின்னா வளர்ந்துரும். சில காலங்களுக்கு முன்னர் வந்து இறந்தவர்களை மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு அது மேல நித்திய கல்யாணி செடியை நட்டு வைக்கிறது பலரோட வழக்கமா இருந்தது. இதன் காரணம் இந்த நித்திய கல்யாணி செடியோட மருத்துவ குணம் தெரிந்திருந்தால் இவர்களோட வாழ்நாள் வந்து அதிகமாக நீண்டிருக்கும், அதிக காலம் வாழ்ந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்வதற்காக தான் இந்த நித்திய கல்யாணி செடி சுடுகாட்டுல அதிகமாக வளர ஆரம்பிச்சது. இந்த நித்திய கல்யாணி செடியை 2 நாட்களுக்கு ஒரு முறை டீ வச்சு குடிக்கலாம். நித்திய கல்யாணி பூக்களை 10 எடுத்து அதோட கொஞ்சம் மிளகு போட்டு அதை நல்லா தேநீராக்கி குடிப்பதால ஆஸ்துமா, மூச்சிரைப்பு இதெல்லாம் குணமாகும். இந்த செடியோட வேர் பகுதி அவ்வளவு அற்புதத்தை நடத்தக்கூடியது. இந்த வேர் பகுதியை எடுத்து நம்ம வீட்டோட முன் வாசல்ல மண்ணுக்கு அடியில புதைச்சி வச்சிடணும். அப்ப நம்ம வீட்டுக்கு வருபவர்கள் இதனை மிதித்து இல்லை இதை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ள நுழைய வேண்டும். அது மாதிரி இடத்துல நம்ம புதைச்சி வைக்கணும். அப்படி வரும்போது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும், தீய எண்ணங்கள் வந்தாலும், தீய பார்வை வந்து நம்மளை பாதிக்காம அந்த இடத்துலயே அழுத்தி விடும். இந்த நித்திய கல்யாணியோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றியோட அடையாளமா சொல்லப்படுது. வெகு நாட்களா நீங்க நினைச்ச காரியம் ஒண்ணு நடக்கல, தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த காரியம் வந்து சீக்கிரம் நடைபெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நித்திய கல்யாணி செடியோட வேரை எடுத்து சில துண்டுகளாக அதை சின்ன சின்னதா அப்படியே கட் பண்ணி அந்த இலையும் கொஞ்சம் இந்த வேர் பகுதியும் கொஞ்சம் பர்ஸ்லையோ பையிலையோ வச்சுக்கிட்டு நீங்க போறப்ப அந்த காரியம் நடைபெறணும்னு குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வேண்டிக்கிட்டு நீங்க போங்க. நிச்சயமா வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த காரியம் நல்லபடியா நடக்கும். இந்த செடியை வீட்டு வாசல்ல வளர்க்கறதுனால மற்றவர்களால ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி வந்து போகும். நித்திய கல்யாணி செடி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து மன அழுத்தம் ஏற்படாது, கணவன் மனைவி பிரச்சனை வராது, குடும்பத்தினரோட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும், சண்டை சச்சரவு வராது, பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்த்தா மருத்துவ செலவும் குறையும், ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகம் பண்ணும், நமக்கு எந்தவித பிரச்சனையும் வராது, காற்றை நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கலாம். அதனால இந்த செடியை இப்பயே நம்ம வளர்ப்போம், நித்தமும் நல்ல பலன்களை பெறுவோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.